அடடா, இதெல்லாமா தீர்ப்பு? என்ன மாதிரி தீர்ப்பு போட்டிருக்காங்க?
என்ன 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 சண்முகம், என்ன போட்டிருக்கு?
நீதி சாவலங்க, நீதி சாவல.
அப்படியா?
ஐயோ ஐயோ,
என்ன விவசாய பிரச்சனை தீர்ந்துருச்சா?
விவசாய பிரச்சனை நாட்டுல உள்ள பெரிய இதுங்க.
என்னது?
ஜி கிட்ட வந்து சர்டிபிகேட் வாங்க கூடாதுன்ட்டாங்க, யாரும் கேட்க கூடாதான்.
ஜி சர்டிபிகேட், படிச்ச சர்டிபிகேட்டையா?
ஆமா ஆமா, கோர்ட்டை சொல்லிடுச்சுங்க.
இது என்ன நியாயம்? இப்ப நான் வந்து எம்ஏ படிச்சுக்கிறேம்மா அந்த காலத்துலயே.
ஆ. ஆ.
என்கிட்ட யாராவது வந்து என்ன படிச்சிருக்கீங்க? எம்ஏ. அந்த காலத்துல எம்ஏவா அப்படி கேட்பாங்க. ஆமாயா பாரியா என் சர்டிபிகேட்டுன்னு இப்படி எடுத்து காட்டுவேன்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் பெருமை.
ம்.
இவங்க என்ன அதை மறைக்கிறாங்க? அது என்ன வீட்டு லாக்கரா, தங்க சாவியா, என்ன இது? இதை வெளிப்படையா சொல்லலாமே, இதுக்கு போய் கோர்ட்டு நேரத்தை வீணடிச்சு
ஆமா.
நான் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன். அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
என்ன
ஒரு மனுஷனோட பிரைவசியை கேட்கலாமாங்க?
பிரைவசியா?
ஏன்னா முட்டாள்தனமா பேசுற.
படிச்ச சர்டிபிகேட்லாம் பிரைவசியில எங்கயா வந்துச்சு? அது யாரு வேணாலும் அது பாக்குறதுயா முக்கியமானதுயா? நீ வேலைக்கெல்லாம் போனா அதான் கேட்பாங்க, என்ன இவன்?
இல்ல, பிரைவசில நம்ம தலையிடக்கூடாதுங்க. பிரைவசி.
கேளுமா, நல்லா சொல்லுமா.